தீபாவளி அப்போ ஒரு வாரம் முன்னாடியே எல்லா பலகாரமும் செஞ்சு முடிச்சிருந்தாலும் தீபாவளி அப்போ காலையில் இந்த மாதிரி இட்லி, ஒரு கறி குழம்பு, அது கூடவே வடை, சுழியம் இந்த மாதிரி காலையில் நேரத்தில் டிஃபன் செஞ்சு நீங்கள் எல்லோரும் சாப்பிடுவீங்க. அந்த இட்லிக்கு கறி குழம்ப எங்கள் வீட்டு ஸ்டைலில் நீங்கள் இறைச்சாணத்தை செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இறைச்சாணம் எப்படி செய்கிறதுன்னு ஒரு சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக சொல்லித்தரேன். இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு இறைச்சி வாங்கியிருக்கேன். இதை ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக பாய் வீட்டு இறைச்சாணம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த தீபாவளியை பாய் வீட்டு மட்டன் குழம்பு செஞ்சு சூப்பராக கொண்டாடுங்க. இப்போ அந்த இறைச்சியில் ஒரு ஸ்பூன் அளவு நான் இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இஞ்சியும் பூண்டும் கலந்து அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுருக்கிறது ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் உப்பு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட தயிர் சேர்க்குறேன். ஒரு ஐம்பது மில்லி அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசையணும். இப்போ இது கூட புதினா கொஞ்சம் காஞ்சது நான் எடுத்து வச்சுருந்தது அதையும் சேர்க்குறேன். புதினா இருந்துச்சுனாக்கா புதினாவை நீங்கள் இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது சீக்கிரமாக நமக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது வீணாக போயிடும். அதனால் இந்த மாதிரி காய வச்சு எடுத்து கசக்கி போட்டிங்கனாக்கா ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ அதை ஒரு இந்த மாதிரி நல்லா பெரட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறமேலு நம்ம இதை எடுத்து ஆனங்காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்க ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்க்க வேணாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த இறைச்சியில் நமக்கு கொழுப்புலாம் கலந்து வாங்கியிருக்கிறதுனால அதிகமாக எண்ணெய் ஊற்ற வேணாம். அதில் நமக்கு எண்ணெய் பல பலண்டு நமக்கு மேலே வந்து நிற்கும். இப்போ இதில் வெங்காயம், தக்காளி இது ரெண்டையுமே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் உள்ள வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ள தக்காளி ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்குவோம். இப்படி வதக்கும் போதே கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிக்குது பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் லேசாக பிரிஞ்சு மேலே வரும்போது இப்போ இது கூட மசாலா சேர்க்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். மட்டன் மசாலா இல்லை அப்படின்னு சொன்னாக்கா மிளகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் மூணையும் சேர்த்து நம்ம கலந்து இதில் போட்டுக்கோங்க. மொத்தம் ரெண்டு ஸ்பூன் வந்துடும். அதே மாதிரி மட்டன் மசாலா இருந்துச்சுனாக்கா அதை ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டன் மசாலா சேருங்க. மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் நம்ம ஏற்கனவே இந்த இறைச்சியில் போட்டு நம்ம பெரட்டி ஊற வச்சுருக்கிறோம். இப்போ அந்த ஊற வச்ச இறைச்சியை இது கூட சேர்த்துக்குவோம். இப்போ இப்படி செஞ்சு நீங்கள் செய்யும்போது அப்படியே இறைச்சி சாஃப்டாக இருக்கும். அப்படியே பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றது மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இதை அப்படியே அந்த மசாலாவில் அந்த வெங்காயம் தக்காளியில் அப்படியே பிறண்டு வர்றது மாதிரி நல்லா கிண்டிட்டு இப்போ இதுக்கு கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த இறைச்சியில் இருக்கிற தண்ணியும் நமக்கு கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அதனால் அதிகமாக தண்ணி ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றினோம்னாக்கா ஆணம் ரொம்ப தண்ணியாக இருக்கிறது மாதிரி ஆகிடும். ஆனால் காலை நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக செய்கிறதுக்கு பிரியப்பட்டீங்கனாக்கா கொஞ்சம் தண்ணி நீங்கள் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நம்ம பெரட்டி வச்சுருந்த அந்த சட்டிலேயே கொஞ்சம் தண்ணியை கழுவி இதில் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த குக்கரில் ஓரத்தில் இருக்கிற மசாலாவுலலாம் நம்ம அந்த மாதிரி கையாலேயே ஊற்றி ஓரம் பக்கம்லாம் கழுவி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். இல்லைன்னா ஃபுல்லாக நமக்கு அப்படியே மசாலா இருக்கிறது மாதிரி குக்கர் ஃபுல்லாகவே இருக்கும், கொஞ்சம் தீஞ்சது மாதிரி இருக்கும். அதையும் செஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த குக்கரை நம்ம மூடிட்டு ஒரு மூணு விசில் நம்ம வேக வச்சுக்குவோம். ஏன் குக்கரில் ஒரு மூணு விசில்லையே பஞ்சு பஞ்சாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு மேலே நீங்கள் மல்லித்தழை தூவணும்னாலும் மல்லித்தழை இருந்துச்சுனாக்கா அதை போட்டுக்கோங்க. உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சாக்கா இறைச்சி வேகும் அப்படிங்கிறது தகுந்தது மாதிரி நீங்கள் விசில் வைங்க. இப்போ மூணு விசில் எனக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், இறைச்சானம் எப்படி அப்படியே கதை கதண்டு மேலே எண்ணெய் விட்டுட்டு அப்படியே வந்திருக்குது அப்படின்னு. இப்போ பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம கொழுப்பு போட்டிருக்கிறதுனால மேலே கொஞ்சம் நமக்கு எண்ணெய் கொஞ்சம் தலை தள்ளண்டு அப்படியே மின்னி வருது பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். நாங்கள் இறைச்சானம் காய்ச்சினா எப்போதுமே உருளைக்கிழங்கு அதில் சேர்ப்போம். அதனால் உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொஞ்சமாக ஒரு மூணு நாலு பீஸ் அளவுக்கு நான் இதில் தேங்காவும் அது கூட ஒரு நாலு முந்திரியும் இதில் சேர்த்துருக்குறேன். அப்போ தான் இந்த ஆணம் நல்லா திக்காக உங்களுக்கு கிரேவி மாதிரி வரும், ஒரு குருமா மாதிரி இருக்கும் இந்த இட்லிக்கு தொட்டு சாப்பிடக்குள்ள. இப்போ இதையும் சேர்த்துட்டு தேங்காய் உங்களுக்கு கரைக்க விருப்பம் இல்லை அப்படின்னா முந்திரி மட்டுமே நீங்கள் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியையும் இதில் கலக்கி நான் இதில் ஊற்றிருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை கிண்டி விட்டுட்டு மறுபடியும் இதை ஒரே ஒரு விசில் அப்படியே சிம்மில் இருக்கிறது மாதிரி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான இறைச்சானம் நமக்கு ரெடி ஆகிடும். என்னோடய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னாக்கா சூப்பரான இறைச்சானம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், குக்கரை திறந்து காமிக்கிறேன். இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கொஞ்சம் தேங்காய் ஊற்றினோடனே அந்த சிகப்பு கலர் கொஞ்சம் மாறுறது மாதிரி இருக்கும். இந்த இறைச்சானத்தை நீங்கள் இட்லிக்கும் சரி, மதியானம் நீங்கள் சாப்பாட்டுக்கும் சரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டா, இடியாப்பம், சப்பாத்தி இப்படி எதுக்கு வேணுமோ நம்ம இந்த இறைச்சானத்தை சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?